சிவபெருமான் பிறந்த கதை தெரியுமா? பார்வதி தேவியை கல்யாணம் பண்றதுக்காக சிவபெருமான் வராரு. அப்போ பார்வதி தேவியோட அப்பா அம்மா அரசரோட பரம்பரையை பத்தி சொல்றாங்க. சொல்லி முடிச்சு சிவபெருமானை பார்த்து உங்க வம்சத்தை பத்தியும் உங்க பரம்பரை பத்தியும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ அங்கிருந்தவங்க எல்லோருமே அமைதியா இருக்கிறாங்க. யாரும் பதில் சொல்லாததை பார்த்து கோவப்பட்ட பார்வதி தேவியோட அப்பா, தாய் தந்தை தெரியாத ஒரு பையனுக்கு எப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு கேக்குறாரு. அப்போ முன்னாடி வந்த நாரதர் தன் கையில் இருந்த வீணையில டங் டங்குன்னு ஒலி எழுப்பினாரு. அதை கேட்டு கோவப்பட்ட ராஜா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு நாரதர் சொல்றாரு, இந்த சத்தம் தான் அவர் பிறந்தது. அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அவருக்கு தாயும் தந்தையும் இந்த சத்தம் மட்டும்தான் சொல்றாரு.
நம்ம எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பதிகம் சொல்றதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நாலே வரி ஞானசம்பந்த பெருமான் பாடிய பதிகம். அதை நீங்க ஒவ்வொரு நாளும் பாராயணம் பண்ணுங்க. தினமும் சொல்றதுக்கு நேரம் இல்லைன்னா எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப சொல்லுங்க. நம்ம ஒருத்தரை வாழ்த்தும் போது சொல்லுவோம்ல, நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி நாம நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாம இருக்கணும்னா இந்த பதிகத்தை பாராயணம் செய்வது அவசியம். தேவைப்படுறவங்க சொல்லுங்க, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. யாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ, வாழ்க்கையில நிறைய குறை இருக்கே, எப்ப இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு மனசுல சஞ்சலத்தோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அந்த பதிகத்தை நான் சொல்றேன். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே.
ஒரு கடையில போய் நம்ம விளக்கு வாங்கும் பொழுது, இது போன்று ஒரு விளக்கு வாங்கும் பொழுது என்னன்னு கேட்டா கண்டிப்பாக அதுல என்ன ஒரு சூட்சமம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்பட வேண்டும். இதுல லாப நஷ்டம் பார்த்து வாங்கப்பட வேண்டும். எப்படி லாப நஷ்டம் சார்? எப்படி சார் 10 ரூபா பொருள் 5 ரூபாய்க்கா, இல்ல 5 ரூபா பொருள் 5 ரூபாய்க்கா? அப்படி கிடையாது. இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பார்க்கும் பொழுது இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது இந்த பாட்டம்ல இருந்து இந்த ஒவ்வொரு பல்லு மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு பல்லும் என்னன்னு கேட்டா லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த எண்டுல வந்து நஷ்டம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த மேல் கூறு லாபம் என்று வர வேண்டும். முதலில் இந்த பகுதியில வந்து என்னன்னு கேட்டா லாபம் என்னன்னா, இந்த இடத்துல வரும்பொழுது என்னன்னு கேட்டா நஷ்டம் வரணும். இந்த எண்டுல மேல கை வரும்போது லாபம் என்று வர வேண்டும். இப்படி பார்த்து அந்த விளக்கை வாங்கப்பட்டால் மட்டும்தான் அந்த வீட்டில் யோகம் ஏற்படும். இல்லை என்றால் யோகம் ஏற்படாது.
சிவன் கோவிலில் முதலில் நந்தீஸ்வரரை வணங்கிவிட்டு பிறகுதான் சிவனை வழிபட வேண்டும். சிவன் கோவிலில் எந்த ஒரு ஆட்களையும் பார்த்து கையெடுத்து கும்பிடுவதோ வணங்குவதோ கூடாது. சிவலிங்கத்திற்கு முன்னாடி நிற்கும்போது யார்கிட்டையும் கதை பேசக்கூடாது. சிவனை மட்டும் நினைக்கணும். சிவன் கோவிலில் தரும் விபூதியை ஒரு ஓரமா நின்று நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். நடந்து கொண்டே பூசிக்கொள்ளக்கூடாது. தரையில் சிந்துவது கூடாது. சிவன் கோவிலை ஒரு முறைதான் சுற்றணும். சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். அதற்கு அர்த்தம் சிவன் சொத்து என்பது பக்தர்களாகிய நாம் தான். சிவனை வழிபட்டால் நமது பிறவிகள் முற்று பெற்று மோட்சம் அடையலாம் என்பதுதான். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருப்பதி போகிற எல்லோரும் இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பெருமாள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டுமெனில் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துங்க. கல்லுப்பாகத்தான் இருக்க வேண்டும். கல்லுப்பு எடுத்துங்க, ஒரு கவரில் போட்டுக்குங்க, பாக்கெட்டில் வச்சுங்க, பர்ஸில் வச்சுங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுங்க, எங்கே வேணால் வச்சுங்க. நேராக திருப்பதி போங்க, சாமி கும்பிடுங்க, அப்படியே சுற்றிட்டு திரும்பி வந்துருங்க. திரும்பி வரும்பொழுது நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துறீங்க இல்லையா உப்பு, அந்த உப்போட இந்த உப்பை கலந்துருங்க. ஏன்னா உப்பு சந்திரன். இந்த உப்பை எடுத்து கொண்டு போய் நீங்கள் சந்திரநாட்டரோடு அந்த உப்பை திரும்ப கொண்டு வந்து நீங்கள் சமைக்கிற உப்புல அதை கலந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நம்ம உப்புல கலந்துக்கிட்டே இருப்போம். இந்த உப்பு அதில் கலந்து கொண்டே இருக்கும். அதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வாழ்க்கை வளமாகி கொண்டே இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேண்டுமானாலும் திருப்பதி செல்லலாம். உப்போட போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து கஷ்டம்னா என்னை கூப்பிடுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வடபழனி ஆஃபீஸ் வாங்க. கஷ்டம்னா.